முருகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வீட்டிலேயே எளிமையான முறையில் வேல் வழிபாடு எவ்வாறு செய்யலான்னு பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? வேல் வழிபடுவதால் நம் பயத்தை நீக்கி வெற்றியை தரும். சரியா? பக்தியை உண்டாக்கும். இதனால் நம்ம வீட்டில் வந்து வேல் வழிபாடு செய்யணும். வேல் வழிபாடு செய்யும் நாட்கள் வந்து எப்போனா விசாகத்தில் செய்யலாம். செவ்வாய், சஷ்டி, கிருத்திகை, கார்த்திகை, பரணி, தைப்பூசம், பங்குனி உத்தரம், இந்த மாதிரி முக்கியமான நாள்களை வந்து நீங்கள் வேல் வழிபாடு செய்தால் நீங்கள் கிடைத்தது நிச்சயம் கிடைக்கும். சரிங்களா? உடல் ஆரோக்கியம் எல்லாம், கல்வியில் சிறந்து விளங்கலாம். சரிங்களா? நீங்கள் எதற்காக வேல் வழிபாடு செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ வேல் வந்து முருகருக்கு யார் கொடுத்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா? வேலோட வரலாறு உங்களுக்கு தெரியுமா? சூரசம்ஹாரம், சூரனை வதம் செய்வதற்காகத்தான் வேல் வந்து நம் சிவனும் பார்வதியும், சிவன் பார்வதி சக்தியினால் உருவாக்கப்பட்டதுதான் வேல். இது வந்து முருகனுக்கு வந்து பார்வதி அம்மா அளித்தது. இதை வச்சு தான் திருச்செந்தூரில் வந்து தைப்பூசத்தப்ப சூரசம்ஹாரம் நடைபெறும். சரிங்களா? வாங்க, அதுக்கப்புறம் வேல் வந்து நம்ம வீட்டில் வந்து எந்த மாதிரி அளவில் வந்து வேல் வாங்கி நம்ம வழிபடணும்னு தெரியுமா உங்களுக்கு? எப்போதுமே வேல் வந்து நம்ம உள்ளங்கை அளவு தான் இருக்கணும். அதை விட கொஞ்சம் கூட இருந்தாலுமே அதன் கூர்மையானதில் எலுமிச்சம்பழம் எப்போதுமே சொருகி இருக்கும், சொருகி வச்சுருக்கணும். சரிங்களா? வேல் வந்து ரொம்ப பெருசாக வாங்கி நம்ம வந்து வேல் வழிபாடு செய்யக்கூடாது. அது வந்து கோவில்களில் மூலஸ்தானத்தில் மட்டுமே வச்சு வேல் வழிபாடு செய்வாங்க. சரிங்களா? அதனால் நம் உள்ளங்கை அளவில் வந்து வேல் வாங்கி வழிபாடு செய்யலாம். சரிங்களா? வேல் வந்து ஊசியாக கீழே அடித்தளத்தில் வந்து ஒரு முக்கோண ஷேப்பில் இல்லைன்னா நீங்கள் ஒரு பச்சரிசியை நிரப்பி ஒரு பச்சரிசி வந்து ஒரு பித்தளை பாத்திரத்தில் வந்து பச்சரிசி நிரப்பி அதில் வேலை சொருகி வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லையா? இப்போல்லாம் வேல் வந்து கீழே வந்து அடித்தளத்தோடையே உங்களுக்கு வேல் வருது. அந்த மாதிரி வாங்கியும் நீங்கள் கீழே வச்சு வழிபாடு செய்யலாம். சரிங்களா? இப்போ வேல் வழிபாட்டில் அபிஷேகம் செய்வதற்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, சுத்தமான தண்ணீர், கங்கா நீர் கிடைத்தா நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். கங்கா நீர் கிடைக்கலாட்டியும் பரவாயில்ல, நம்ம சுத்தமான தண்ணீர் முதல்ல, அதுக்கப்புறம் பால் அபிஷேகம், அதுக்கப்புறம் விபூதி அபிஷேகம், அதுக்கப்புறம் பன்னீர் அபிஷேகம், அதுக்கப்புறம் தேன் அபிஷேகம், பஞ்சாமிர்தம். இந்த ஆறு இதில் எந்த பொருள் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த பொருள் 3 பொருளை வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். நம்ம வீட்டில் எளிமையான முறையில் கிடைக்கிற பொருளை வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்புறம் நீங்கள் வந்து வேலுக்கு வந்து அந்த வேலுக்கு வந்து நீங்கள் என்ன மாதிரி பூ உடன்னு சொன்னால் செவ்வரளி, பன்னீர் ரோஸு, மல்லிகைப்பூ, உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அந்த பூக்களை வச்சு நீங்கள் வந்து வேலுக்கு வந்து நீங்கள் பூ போட்டு அபிஷேகம் பண்ணலாம். சரிங்களா? இந்த வேல் வழிபாடு படுவதனால உங்களுக்கு நாணத்தையும் வீரத்தையும் வெற்றியும் தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை நீங்கள் வேல் வழிபாடு செய்யலாம். முக்கியமான நாட்களிலும் நீங்கள் வேல் வழிபாடு செய்யலாம். வேலுக்கு வந்து பல பேர்கள் உள்ளது. வெற்றி வேல், ஞானவேல், சக்திவேல், வீரவேல் என வேல்களுக்கு பல பேர்கள் உண்டு. சரிங்களா? நீங்கள் வேலை வீட்டில் வைத்து வழிபடுவதால் நம் வீட்டின் சுபட்சம் அதிகரித்து கொண்டே போகும், செல்வம் வளம் பெருகி கொண்டே போகும். சரிங்களா? வேல் வழிபாடை வீட்டில் செய்யுங்கள். முருகனை எவ்வாறு நீங்கள் வழிபாடு செய்கிறீர்களோ அதே அளவுக்கு வேலையும் நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பலன் உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி முறையில் தான் நீங்கள் வந்து வேல் வழிபாடு செய்யணும். சரிங்களா? நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க வேல் வழிபாடு. உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். இந்த விசாகம், சஷ்டி, கிருத்திகை, கார்த்திகை, பரணி, தைப்பூசம், பங்குனி உத்திரம் இந்த மாதிரி நாள்களை வந்து நீங்கள் வேல் வழிபாடு செஞ்சு பாருங்கள். அதோட பலன் வந்து உங்களுக்கு மேலும் மேலும் மென்மேலும் பெருகும். சரிங்களா? அதனால் நீங்கள் நல்ல முறையில் வந்து தொடர்ந்து சாமி கும்பிடுங்க, வேலை வந்து வழிபடுங்க. வேல் நீங்கள் அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு வேல்மாறல் புக்கை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். வேல்மாறலை தொடர்ந்து நீங்கள் பாராயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் கையில் வந்து வேல் வந்து தவழும். சரிங்களா? உங்களுக்கே தன்னறியாமல் நீங்கள் வேல்மாறல் வந்து படிச்சுட்டே இருப்பீங்க. நீங்களே நிப்பாட்டணும்னு நினச்சாலும் வேல்மாறல் படிக்கிறத வந்து உங்களால் நிப்பாட்டவே முடியாது. அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருங்க. வேலுக்கு நீங்கள் அபிஷேகம்.